ஒரு ஒற்றுமையும் நம்மளுடைய அந்த ஒரே ஒரு விஷயம், அந்த ஒரு நோக்கத்துக்கான பதிலும். ஒரு பொண்ணு ஒண்ணு அந்த தெரு வழியா நடந்து போயிட்டு இருக்கு. அந்த ரோட்ல போட்டிருக்க ஒரு சிக்கன் கடையை பாக்குது. அந்த ரெண்டு பொண்ணு போயிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பொண்ணுல ஒரு பொண்ணு தான் அந்த கடை போட்டிருக்கவரு தெரிஞ்சவரு. ஆனா அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் பயங்கர சண்டை, பேசிக்கிறது இல்ல, ஏதாவது இவங்களுக்குள்ள ஆகாது. அந்த கூட வந்த பொண்ணு இந்த கடையில சிக்கன் 65 சாப்பிட்டு போலாண்டி அப்படின்னு சொன்னதும் இந்த பொண்ணு இதை பத்தி யோசிக்காம சரி வாடி போய் சாப்பிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அந்த கடைக்கு போய் 65 சாப்பிடுறாங்க. அந்த சிக்கன் ரொம்ப டேஸ்டா பிரமாதமா இருந்ததும் பாராட்டணும் அப்படின்னு அந்த கடைக்காரர்கிட்ட அந்த பொண்ணு சொல்லுது, நானும் எத்தனையோ கடையில சாப்பிட்டுருக்கேன், ஆனா உங்க கடையில அந்த சிக்கன் ரொம்ப பிரமாதமா இருக்கு. இப்படி சொன்னதும் வழக்கமா எல்லாம் சந்தோஷப்படுவோம், சரி சரிங்க மறுபடியும் கடைக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கடைக்காரர் சரி சரி சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுங்க, தேவையில்லாம அதை பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா பாராட்டின பொண்ணோட அந்த கூட நிக்கிற பொண்ணு இவருக்கு ஆகாது இல்ல. இவர் எடுத்தெறிஞ்சு பேசினாலும் அந்த பொண்ணு அதை பத்தி காதுல வாங்காம ரெண்டாவது வாட்டியே சொல்லுது, ஏன்னா என்னதான் நீங்க சொல்லுங்க, இந்த சிக்கன் இவ்வளவு ருசியா இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னு திருப்பி அந்த பொண்ணு சொல்லுது, பாராட்டுது. இப்ப அவர் திரும்ப சொல்றாரு, ஏமா ஒரு தடவை சொன்ன புரியாதம்மா, சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னா இடத்த காலி பண்ணுமா காசு ஊத்திட்டு அப்படிங்கிறாரு. இப்ப சாப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த விரோதக்கார ஃப்ரெண்டு கேக்குறா, அவன் என்ன பேச்சு பேசுறான், நீ என்னன்னா பாராட்டுற, அவன் நீ பாராட்டுறத கூட புரிஞ்சுக்காம எடுத்தெறிஞ்சு பேசுறான், உன்னை மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறான், நானா இருந்தா நறுக்கு நாலு வார்த்தை கேட்டு விட்டுருப்பேன், இல்லைன்னா அந்த இடத்தையே ரெண்டாக்கி இருப்பேன் அப்படிங்கிறா. இப்ப அதுக்கு அந்த ஃப்ரெண்டு சிரிச்சிட்டு சொல்றா, எனக்கு அந்த சிக்கன் பிடிச்சிருந்தது, என்னுடைய நோக்கம் அவரை பாராட்டுறது, மத்ததை பத்தி எனக்கு கவலை இல்ல. இப்ப அவர் என்ன கோவப்படுத்தணும் ஹர்ட் பண்ணணும்னு பேசுறாரா, அப்படியே பேசிட்டு போட்டோம். ஆனா நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும், நான் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத அடுத்தவங்க எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டிருக்கா. இப்போ அந்த ரெண்டாவது கதையில முதியவர்களுக்கு உதவி பண்ண போனாங்கல்ல, அவரும் அவரு ஃப்ரெண்டு கிட்ட அதே தான் சொல்லியிருக்காரு. நம்ம நோக்கம் நம்ம வந்தது அந்த வயசானவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு, அதுக்கு அங்க இருக்கிற லேடி தரையா இருக்குது இல்ல மோசமா பேசுது அப்படிங்கிறதுக்காக, அதுக்காக நான் அவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற என்னுடைய நோக்கத்தை நான் மாத்திக்க முடியுமா, நான் எப்படி நடந்துக்கணுங்கிறத அவங்க எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னு அவரும் கேட்டிருக்காரு. இந்த மூணு கதையிலையுமே இந்த மூணு பேரும் செஞ்ச ஒரே விஷயம் தான் எப்படி நடக்கணும் அப்படிங்கறத தான் தான் முடிவு பண்ணாங்க. அதுல இருந்து அவங்க மாறல. ரெண்டாவது அவங்களோட நோக்கத்தையும் விட்டு கொடுக்காம அதை அடைஞ்சாங்க. இப்ப நான் முன்னாடி சொன்ன அந்த வரியோட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறத அடுத்தவங்க முடிவு பண்ணா நம்முடைய நோக்கம் ஜெயிக்காது. நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறத நாம முடிவு பண்ணா மட்டும்தான் நம்முடைய நோக்கம் ஜெயிக்கும். நம்மள பல பேரு இங்கதான் அடிபடுறது. நான் ரொம்ப பொறுமையா இருக்கணும்னு தான் போனேன், ஆனா என்ன ரொம்ப கோவப்படுத்திட்டான், நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா என் வாயை புடுங்கி வார்த்தையை வாங்கிட்டான், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. பொறுமையா இருக்கணும் தானே போனீங்க, அப்புறம் அவன் தான் கோவப்படுத்தலாத நீங்க பேசுனீங்க. ஏன்னா நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத அவன் முடிவு பண்ணிருக்கான். சோ அந்த ஒரு விஷயம் நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும், அடுத்தவங்க இல்ல. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி பழகிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய பல நல்ல மாற்றங்கள் உருவாகும், உங்க நோக்கமும் நிறைவேறலாம்.